ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? சாஸ்திரிகள் ஏரோதுவின் அரண்மனையிலே வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று தேடுகிறார்கள். நட்சத்திரத்தை அவர்கள் கண்டபோது அந்த நட்சத்திரத்தை வைத்து யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்பதை கணித்து விட்டார்கள். ஆனால் வந்து தேடுகிற இடம் அங்கே அவர்கள் கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு தவறான இடத்திலே வந்து தேடினார்கள். ஏரோதுவின் அரண்மனையிலே அவரை காண முடியவில்லை. இன்று தேவன் உங்களோடு கூட பேசுகிற காரியம், தேவனை நீங்கள் எங்கே தேடுகிறீர்கள்? தேவனை நீங்கள் எங்கே தேடுகிறீர்கள்? முதலாவது நாம் எங்கே தேட வேண்டும் என்று சொன்னால், 11ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அவரை ஆலயத்திலே தேட வேண்டும். தேவனுடைய ஆலயத்திலே நாம் தேட வேண்டும். அங்கே அவர் மகிமையாய் வீற்றிருக்கிறார். அவருடைய மகிமை முழுவதும் ஆலயத்தை நிரப்பி இருக்கிறது. எனவே தேவனை நாம் ஆலயத்திலே தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவது, தேவனை நாம் எங்கே தேட வேண்டும்? மத்தேயு 18:20 சொல்லுகிறது, என் நாமத்தினாலே எங்கே 2 பேர் 3 பேர் கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் எங்கே அவருடைய நாமத்தின் நிமித்தமாய் நாம் கூடுகிறோமோ, இல்லையா? எதற்காக? வழிபாட்டுக்காக கூடுகிறோம், ஜெபிப்பதற்காக கூடுகிறோம். இங்கே அவரை கண்டுகொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் ஜெபத்திலே தேவனை கண்டுகொள்ள முடியும். முதலாவது ஆலயத்திலே அவரை கண்டுகொள்ள முடியும். இரண்டாவது ஜெபத்திலே அவரை கண்டுகொள்ள முடியும். மூன்றாவது வேதத்திலே அவரை கண்டுகொள்ள முடியும். வேதத்திலே அவரை கண்டுகொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, யோவான் 1:1 ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. நம்முடைய கையிலே அந்த வார்த்தை தான் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தை தேவனாகிய வார்த்தை.
எனவே அவரை நாம் எங்கே கண்டுகொள்ளலாம் என்று சொன்னால் வேதத்திலே கண்டுகொள்ள முடியும். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்களை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. ஒன்று, ஆலயத்திலே தேவனை கண்டுகொள்ள முடியும். இரண்டாவது, ஜெபத்திலே தேவனை கண்டுகொள்ள முடியும். மூன்றாவது, வேதத்திலே தேவனை கண்டுகொள்ள முடியும். எனவே நீங்கள் தேவனை காணும்படியாக நீங்கள் ஆலயத்திலே சென்று தேடுங்கள், ஜெபத்திலே தேடுங்கள், வேதத்திலே தேடுங்கள். கர்த்தரை கண்டு மகிழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.